வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பெம் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு பேக் சைடு தார் ரோடு பேஸில் கார்னர் பூமிங்க. அதாவது இரண்டு பக்கம் ரோடு இருக்கக்கூடிய கார்னர் பூமிங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பெம் ஸ்கூலுங்க. இதுக்கு பக்கத்துலேயே அம்மன் திருமண மண்டபம், அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா விஐபி பார்க்கு, வீட்டு மனை பிரிவுகள் இதெல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. இங்கிருந்து வாழத்தோட்டத்து ஐயன் கோயில் 2 கிலோமீட்டருங்க, சோமனூர் 6 கிலோமீட்டருங்க, காரணம்பேட்டை 10 கிலோமீட்டருங்க, பல்லடம் 9 கிலோமீட்டருங்க, மங்களம் 7 கிலோமீட்டருங்க. பாருங்கள் பார்க் வியூ. இது வீட்டு மனை பிரிவுகள். இங்கே ஒரு சென்ட் 6.5 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பூமி பிடிச்சிருந்தா ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற பூமி 50 சென்ட்டுங்க. பாருங்கள், இந்த ரோட்டில் தான் போகணும். அந்த பெம் ஸ்கூல் ஒட்டின ரோடுங்க இது. அந்த வண்டி போகுது பாருங்கள், அந்த ரோட்டில் போனோம்னா அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ பூமிக்கு வந்துட்டுங்க. இதுதாங்க பூமி. பூமியை நல்லா சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இது மண் ரோடுங்க, 20 அடி ரோடுங்க. தார் ரோடு ஒரு புறம், மண் ரோடு இன்னொரு புறம். இது 20 அடி ரோடுங்க, இன்னொரு புறம் தார் ரோடுங்க. மொத்தம் 50 சென்ட்டுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. பெம் ஸ்கூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 6,50,000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது மிக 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 குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், மண் ரோடுங்க, 20 அடி ரோடு, நல்ல செம்மண் பூமிங்க. கிழக்கு தெற்கு கார்னர் பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. பக்கத்தில் கல்யாண மண்டபம், ஸ்கூலு, பஸ் ஸ்டாப்பு, வாழத்தோட்டத்தையன் கோயில், சோமனூர் எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. பூமி நல்லா சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க. பூமியில் எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க. இந்த குளம் குட்டை, மரம் மட்டை, இந்த லைன் போகிறது, கம்பம் போகிறது, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பேச்சுக்கே இடம் இல்லைங்க. சுத்தமான பூமி, அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டு 1.5 லட்ச ரூபாங்க சென்ட்டு. நன்றி, வணக்கம்.